S I R என்பது பாரதிய ஜனதாவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்துகிற கூட்டு சதி என்றும் மக்களின் குடியுரிமையை பறிக்கும் செயல் திட்டமாகவும் எதிர்ப்பு வாக்குகளை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கும் கொண்டு வரப்பட்டிருப்பதாக திருமாவளவன் கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறார். எஸ்ஐஆரை நிறுத்திவிட்டு பழைய முறையான எஸ்ஆர்ஐ நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி வரும் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் தமது தலைமையிலான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாக திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார்.
ஈழத்தமிழர்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்கக்கூடிய அந்த கோரிக்கை சம்பந்தமா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை நீங்க விசிகா சார்பில் நேரில் சந்திச்சு பேசி திட்டமிடுறது நேரடியான கோரிக்கை இருக்கு.
இல்ல, பிரதமரையே சந்தித்து பேசுவதற்கும் நாங்கள் திட்டம் இட்டிருக்கிறோம். அது மிகவும் முக்கியமான ஒரு கோரிக்கை. ஆனாலும் தமிழ்நாடு மாநில அரசின் மூலமாக இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது அங்குள்ள ஈழத்தமிழர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே முதல்வரை சந்தித்து இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம்.
அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் இப்போ என்ன நினைக்கிறாங்க, அந்த நிலைமை எப்படி இருக்கு? ஏன்னா போர் நடந்த இடத்துக்குலாம் நீங்க போயிட்டு வந்தீங்க. பொதுவா வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அங்க நேர்ல பார்க்க மாட்டாங்க, அங்க களம் வேற மாதிரி இருக்குன்னுலாம் வந்து ஈழத்தமிழர் பேசிட்டு இருக்காங்க. வேற என்ன மாதிரி விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு?
போருக்கு முன்பு என்ன சூழல் இருந்ததோ அதே சூழல் தான் இப்போதும் இருக்கிறது. போர் முடிந்த பிறகும் அங்கே மக்கள் ஒரு பீதியில் தான் இருக்கிறார்கள். காணாமல் போனவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. காணாமல் போனவர்களை குறித்த விவரத்தை அரசு வழங்குவதற்கு தயாராக இல்லை. அந்த போராட்டங்களும் தொடர்கிறது. மற்றபடி கலாச்சார படையெடுப்பு என்கிற வகையில் தமிழர்களின் தாயகமாக இருக்கிற வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் ஆகியவற்றில் திடீர் திடீர் என்று புத்தர் சிலைகளை கொண்டு வந்து நிறுவுகிறார்கள். புத்தர் சிலையை கொண்டு காணிகளை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். சிங்கள குடியேற்றம், பௌத்தமயமாதல் ஆகிய நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இலங்கையிலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தாலும் கூட இடதுசாரி சிந்தனையுள்ள ஜேவிபி ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அவர்களும் இனவாதிகளாகவே இருக்கிறார்கள். அந்த அரசு இனவாத அரசாகவே இருக்கிறது என்பதைத்தான் உணர முடிகிறது. ஆகவேதான் புதிதாக எழுதப்போகிற அரசமைப்பு சட்டத்தில் எங்களுக்கும் அதிகாரம் வேண்டும், அது தன்னாட்சி அதிகாரமாக அமைய வேண்டும். எனவே ஒற்றையாட்சி முறை இல்லாமல் கூட்டாட்சி முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலுவாக முன்வைக்கிறார்கள்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு புறக்கணிச்சது முதலமைச்சர் சிஎம்ஏ வலியுறுத்தி இருக்காரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, திட்டத்தை நாங்க புறக்கணிக்கல, அதை வந்து திருத்தம் தான் கேட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது பற்றி எனக்கு விவரம் தெரியாது. நான் அதை என்னவென்று பார்த்து சொல்லுவேன்.
S I R வேண்டாம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணி அளவில் சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. S I R என்பது பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்துகிற ஒரு கூட்டு சதி. அவர்கள் குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு செயல் திட்டமாகவும் எதிர்ப்பு வாக்குகளை பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஒரு செயல் திட்டமாகவும் இதை வடிவமைத்திருக்கிறார்கள். எனவே இது உள்நோக்கம் கொண்ட ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும். பழைய முறைப்படி அவர்கள் எஸ் ஆர் என்கிற சம்மரி ரிவிஷன் முறையையே இந்த தேர்தலுக்கு முன்பு பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த S I R பணிகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும்னு பாக்குறீங்களா?
ஒட்டுமொத்த தேசத்திற்கே அச்சுறுத்தல். பீகார் தேர்தல் முடிவு என்பது ஜனநாயகத்தை கொன்று புதைக்கிற ஒரு சதி திட்டத்தின் விளைச்சல்தான். நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே கேலிக்கூத்தாக்குவது, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை சிதைப்பது என்கிற அடிப்படையில்தான் அது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதிலே மேலோட்டமாக பார்த்தால் வாக்காளர் பட்டியல் சீராய்வு என்று சொல்லப்பட்டாலும் குடியுரிமையை பறிக்கிற தேசிய குடிமக்கள் பேரட்டை உருவாக்குகிற சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற சதி முயற்சிதான் என்பதை வெளிப்படையாக அவர்கள் சொல்லவில்லை என்றாலும் அதுதான் உண்மை என்பதை உணர வேண்டும். இது நாட்டுக்கு நல்லதல்ல.